ஹலோ நண்பர்களே, ஸோ இனி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, veppampattu ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெறும் 2.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு south facing 841 square feet building பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் இதோடவே நமக்கு full PVC cupboard work plus readymade wooden TV and எல்லா ரூம்லேயுமே ஃபேனு அப்படின்னு நமக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான வீடாக இது இருக்க போகுது. ஸோ வாங்க நம்ம இந்த வீட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணிடலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது RMK builders. Welcome to RMK builders. வீட்டோட என்ட்ரன்ஸில் லெஃப்ட்டில் நமக்கு ஸ்டெப்ஸ், ரைட்டில் ரேம்ப்னு நமக்கு தனித்தனியாக வந்துட போகுது. அண்ட் என்ட்ரன்ஸில் ஒரு ஸ்டீல் டோர் நம்மளை வரவேற்குதுங்க. ஸோ நாம லெஃப்ட் சைடில் திரும்பி பார்த்தோம்னா அங்கே மேலே போகிறதுக்கான படிகள் அங்கே இருக்க போகுது. ஸோ ரைட்டில் பார்த்தோம்னா அங்கே அந்த டோருக்குள்ளே பவர் சப்ளைஸ்லாம் இருக்க போகுதுங்க. ஸோ நம்ம மொதல் டோரை இங்கே ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இங்கே ஒரு நமக்கு இந்தியன் ஸ்டைல் லெட்டின் வந்து அப்பியர் ஆக போகுது. இங்கேருந்து திரும்பி பார்த்தோம்னா நமக்கு ஒரு பெரிய கிரில் போட்டு இங்கே ஒரு விண்டோ இருக்க போகுதுங்க. ஸோ வீட்டை பற்றி பேசணும்னா என்ட்ரன்ஸ்லேயே நமக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் அயன் கிரில் வரப்போகுதுங்க. ஸோ நம்ம அயன் கிரில்லுக்கு உள்ளே பார்த்தோம்னா இங்கே நமக்கு ஒரு உட்டன் டோர் இருக்க போகுதுங்க. ஸோ வீட்டை திறந்த உடனே லெஃப்ட் சைடில் நம்மளோட மொதல் பெட்ரூம் இருக்க போகுது. அண்ட் ரைட் சைடில் வென்டிலேஷனுக்காக அந்த கிரில்லு போட்ட விண்டோ இருக்க போகுதுங்க. ஸோ அது பக்கத்துலேயே நமக்கு லைட்ஸ்க்கான சுவிட்சஸ் இருக்க போகுது. அண்ட் டோருக்கு மேலேயே நமக்கு நைட் லேம்பும் இருக்குங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பெட்ரூமுக்குள்ளே போனோம்னா நமக்கு முதல்ல இங்கே ஒரு உட்டன் டோர் வரப்போகுது. அண்ட் வென்டிலேஷனுக்காக உள்ளேயே நமக்கு ஒரு விண்டோவும் இருக்குங்க. ஸோ அந்த விண்டோக்கு மேலேயே நமக்கு நைட் லேம்பும் இருக்குது. அண்ட் ரைட் சைடில் நமக்கு தேவையான சுவிட்சஸ்லாம் அங்கே அப்பியர் ஆகுது. ஸோ இந்த இடத்துல நமக்கு கபோர்டுக்கு எந்த விதமான பஞ்சமும் இருக்க போகிறது இல்லை. ஸோ ட்ரெஸ்ஸுக்கு திங்ஸுக்கு நமக்கு தனித்தனியாகவே அங்கே கபோர்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து நம்ம ஹாலுக்கு வந்தோம்னா இந்த டிவி கபோர்டு நமக்கு இந்த வீட்டோடையே நமக்கு ஃப்ரீயாக வரப்போகுதுங்க. அண்ட் இந்த இடத்துலையும் நமக்கு மேலே சீலிங்கில் அங்கே நைட் லேம்புக்கான அங்கே ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. இங்கேருந்து நம்ம லெஃப்ட்டில் திரும்பி பார்த்தோம்னா அங்கே நமக்கான பூஜா கபோர்ட்ஸ்லாம் இருக்குங்க. ரெண்டாவது பெட்ரூமை பற்றி பேசணும்னா நமக்கு என்ட்ரன்ஸ்லேயே ஒரு உட் அண்ட் டோர் அமைச்சிருக்காங்க. அண்ட் உள்ளே போன உடனே நமக்கு வென்டிலேஷனுக்காக அந்த இடத்துல விண்டோவும் இருக்குது. அண்ட் வால்லேயே நமக்கான பவர் சப்ளைஸ்லாம் இருக்குங்க. ஸோ மேலே அந்த ஃபேனோட உங்களுக்கு வந்துடும். அண்ட் இந்த இடத்துல நமக்கு கபோர்டுக்கு எந்த விதமான பஞ்சமும் இருக்க போகிறது இல்லை. ஸோ ட்ரெஸ்ஸுக்கு திங்ஸுக்குன்னு தனித்தனியாகவே இருக்குது. அண்ட் இது ஒரு அட்டாச்சு வெஸ்டர்ன் லெட்டின் பாத்ரூமுங்க. மேலே நமக்கு ஷவர் ஃபெசிலிட்டிஸோட வரப்போகுது. அண்ட் உள்ளே நமக்கு வென்டிலேஷனுக்காக குட்டியாக விண்டோஸும் இருக்குங்க. ஸோ இதுதான் அட்டாச்சு லெட்டின் பாத்ரூம் இருக்கக்கூடிய செகண்ட் பெட்ரூமுங்க. ஸோ ரெண்டாவது பெட்ரூமுக்கு அடுத்து நம்ம அப்படியே வெளியே வந்து ரைட்டில் திரும்பினோன்னா அங்கே நம்மளுடைய பூஜா கபோர்ட் அப்பியர் ஆகுதுங்க. ஸோ இதுதான் நம்மளுடைய பூஜா கபோர்ட். ஸோ இந்த இடத்துல நமக்கான சாமிக்கான வழிபாடுகள்லாம் நாம் இங்கே பண்ணுறதுக்கு ஏற்றாப்புல நம்ம இங்கேயே இன்பில்டாக நமக்கு பூஜா கபோர்டு இங்கே பில்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் அங்கேருந்து ரைட்டில் திரும்பினோம்னா இது நம்மளுடைய மாஸ்டர் கிச்சனுங்க. ஸோ உள்ளே போய் லெஃப்டில் திரும்பினோம்னா அந்த இடத்துல நமக்கு லைட்ஸுக்கான சுவிட்சஸ்லாம் இருக்க போகுது. அண்ட் எதிர்த்த மாதிரியே ஒரு பெரிய கபோர்டு இருக்க போகுதுங்க. ஸோ கிச்சனில் பார்த்தோம்னா மேலேயும் கீழேயும் ஃபுல்லாகவே கபோர்ட்ஸால் ஃபில்லாக இருக்க போகுது. ஸோ இந்த இடத்துல நமக்கு இடத்துக்கான எந்த விதமான பஞ்சமும் இருக்க போகிறது இல்லை. ஸோ கிச்சன்லேயே நமக்கு வென்டிலேஷனுக்காக அங்கே ரைட் சைடில் விண்டோவும் இருக்குது. அண்ட் எக்ஸாஸ்ட்டுக்கு மேலே ஹோலும் இருக்குங்க. இந்த வீட்டை பற்றின மேலும் தகவல்களுக்கு டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி பல வீடுகளை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னா மறக்காம RMK builders சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணிருங்க. ஸோ இதே மாதிரியான இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாய் பாய்.